Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் ரெசிபி. காலிஃப்ளவர் கிடைக்கிற சீசனில் இது மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக நம்ம ரெசிபி குழம்பெல்லாம் செய்வோம். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு காலிஃப்ளவர் கோபி மஞ்சூரியன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு காலிஃப்ளவர் வாங்கி நல்லா கழுவிட்டு அதில் இருக்கிற இலையெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது மாதிரி பீசஸாக நான் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். திருப்பி இதை நல்லா ஒரு தடவை கழுவிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டும் மஞ்சத்தூளும் போட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற காலிஃப்ளவரை அதில் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். அதில் சின்ன சின்ன புழு பூச்செல்லாம் இருந்தால் கூட செத்துரும். நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நம்ம கண்ணுக்கு தெரியாத மாதிரி கூட இருக்கும். இது மாதிரி நம்ம போட்டோம்னா அதில் என்ன இருந்தாலும் தண்ணியில் மிதந்து வரும். நம்ம வெளியில் எடுத்துடலாம். சுத்தமாக வந்து நம்ம ஹைஜீனிக்காக செய்யலாம். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற காலிஃப்ளவரை அதில் போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் வந்து அது ஹீட்டில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு பேஷன் எடுத்துக்கலாம், ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம், ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த காலிஃப்ளவரை தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கணும். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு இந்த காலிஃப்ளவரை மாற்றிக்கலாம். அப்புறமா இன்னொரு பேஷன் எடுத்துக்கலாம். இன்னொரு பேஷன் எடுத்துகிட்டு நம்ம தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா காலிஃப்ளவர், அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த காலிஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கணும். சோள மாவு என்கிட்ட சோள மாவு வந்து இல்லாதனால நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதே மாதிரி கடலை மாவு எடுத்துக்கிட்டேன், ஒரு ஒன்றரை ஸ்பூன். இந்த அளவு வந்து மாறுபடும் நீங்கள் எடுக்கிற காலிஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறமா மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகாய்த்தூள் வேண்டாம் அப்படின்னா மிளகுத்தூள் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டதுக்கு எவ்வளவு சால்ட்டு வேணுமோ அவ்வளோ சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து இந்த நம்ம போட்ட மசாலா வந்து வெளியில் வராமல் இந்த காலிஃப்ளவரோட பிடிச்சி நல்லா ஒட்டி இருக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அது ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம பொரித்து எடுக்கணும். அதுக்காக ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு இரும்பு கடாயை தான் வச்சுருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காலிஃப்ளவரை நம்ம இந்த எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணால் கூட நல்லாயிருக்கும். அதில் வந்து சில பேருக்கு வந்து பிடிக்காது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். மைதா மாவு போட்டதுனால ஹார்டாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். மைதா மாவு போட்டாலும் கூட நல்லா சாஃப்டாக வந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எல்லா காலிஃப்ளவரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது எண்ணெய் ஹீட் ஆனதும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு தோலை உரிச்சுக்கிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். அது வந்து வெங்காயம் வதங்கும் போதே போடலாம். இல்லைன்னா நீங்கள் முதல்லயே வந்து பூண்டு வந்து நீங்கள் போட்டுடலாம். நான் ஒரு பத்து பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். அதிகமாக காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட்டு நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் இருக்கும், அதையும் போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சோயா சாஸ் ஊற்றினா கூட ஊற்றிடலாம். நான் கொஞ்ச நேரம் கழித்து தான் ஊற்றினேன். அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் போட்டுடலாம். காரம் பத்தாததுனால நான் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லாதனால நான் தண்டோடு இருக்கிற கொத்தமல்லி இலைகளை நான் வந்து பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்கிட்டேன். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சால்ட் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான காலிஃப்ளவர் கோபி மஞ்சூரியன் ரெடி. சின்ன குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.